உங்களுக்கு நான் என்ன ரூபாய் குறை வச்சேன் சாப்பாடு சாப்பாடு கொடுக்கலையா தங்கிறதுக்கு இடம் கொடுக்கலையா நீங்க சந்தோஷமா இருக்கிறது இருபத்தஞ்சு ஒரு சர்வீஸ்ல இப்படி ஒரு காரியம் நடந்ததே இல்ல மூணு வருஷம் கூலி கொடுக்கல எங்களுக்காக கூட வீட்டுக்காரர் போராட்டி இருக்கீங்க சரி அதுக்காக காரணம் சொல்லலாம் அந்த அம்மா உன்பாடைய போயிட்டு இருக்கீங்களே உங்களுக்கு ரத்தமா இல்ல நான் ரூபா பதில் சொல்லுவேன் நீங்களே வாய் திறந்து பதில் சொல்லுங்க ஒரு கருத்தை குட்டூக்காந்து வாய்க்கின்றது

கோடாய் தம்பாரை பாந்தன கூர்கட்டி மிச்ச போடுவ வேண்டாம் எங்க ஒரே அந்த பம்பரத்தை நீங்க இந்த பம்பரத்தை

வெளியடுத்து <laughs> <laughs>

யா கவுண்டர் நீங்க நீங்க தப்பிச்சிட்டீங்க நாளைக்கு இந்த தெய்வ한테 பதில் சொல்லியே தீரணும் லேடுவா லேடுவா ஆ அப்படி சண்டை

அடடே அதானே நான் போட்டுட்டீங்க. ஒண்ணுமே இல்ல கேடா. தவதி அந்த டைரே. இந்த வெள்ளாவீரோட கணக்கெல்லாம் சரி பாரு. பத்த கணக்குல ஒன்னு தப்பி போய் தரியா பொறம்பிட்ருக்கு. அத கணக்குல இருந்து விட்டு. என்ன சொல்ற? ஆ 6 2 கடுகு போற கண்ணு 2 இையடா எடிக்க வாயான்னு நீக்கெல்லாம் கவ சொல்லுவியே. இப்போ வா வாயில அத ஏறிப் போயிருக்கு. என்ன திரும்பி கண்ணு ரெண்டு ரெண்டு ஆ எல்லா மாதிரி நீடிக்கி

நல்ல பத்தி மட்டுமே பேசாதான் சிரிக்க சொல்லவே மாட்டா தான் அப்படி இருக்கு என்ன ஆட்டா பண்ண நான் அப்படி சொன்ன மாதிரி என்கிட்ட கேள்வி கேட்கிறேன் வாய்க்கு சும்மா இருந்தா தானே தீபாவளி நாள் அதுதான் போய் அவங்கிட்ட எழுத்தாளம் பேசிருக்கு அட்டாச்சாரத்தை போய் அவன் ஆட்டா வாயில கொடுத்து

வாக்குறதே கேடகா வா இடி பண்ணி ஓடி ஓடினமா பண்ண போடுகுமா டேய் நான் மட்டும் உனக்கு மர்மங்கள வாச்சே நீ முடிgetName બોલે બોલે ஊடுட்டி நூல்ல கோத்து மாலய போடுகுギャ ਕਰதே তুই என்ன பை मरக்கிறேன் ரெண்டு எரு குடுக்க மாட்டிர வந்து மாட்டிக்கும்டா இங்க என்ன மூணு மூணுக்குறே ஏ மூடி

அவனுக்கே கேட்டு தெரிஞ்சுங்க ஆனா ஒண்ணு ஆனா ஒண்ணு தாங்க ரெண்டு அவனுக்கிட்ட துணி கொடுத்து அனுப்பிச்சேன்

எவ்வளவு பெரிய ஒரு விஷயத்த கேட்டுருக்கே போய் உழைக்கிறாங்களே அதாவது கழுவி நாய்க்கிற பையனுக்கு இப்படி ஒரு அறிவான்னு உன் மேல எல்லாருக்கும் போறாமடான்னு நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சிட்டு பக்கத்துலயே நீ உட்காந்துக்கு உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அத பார்த்து படிச்சு ரெடிவா நடந்துருவாங்க உங்களுக்கு தெரியுது அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது எனக்கு இன்னும் என்னென்ன தெரிய வைக்கிறேன் பார் அப்படியே இப்படி வா ஆ ஆய்யோ லவத்துக்கு எவ்வளவு பள்ளி

அவள பட்டு போற போட்டு வச்சிருபா நான் எடுத்து குடுக்குறேன் இன்னைக்கு மட்டும் ஜோ ஜோ ஜோன்னு கட்டிட்டு போ ஒரு தகிக்கு முன்னா எல்லameni ஐயோ அது ரேனா இங்க வந்து சரியே போடு ஏய் பாடி ஓ ஏ டேரி செ ஊது ஆர் மீடியா கேண்டிdoctype மாதிரி நான் வரதுக்காட்டனல்ல உன் கண்ணுக்கு தெரியல அக்கா ஆ

நீர்காம <laughs> <laughs>

அந்த எச்சை இலையை எடுத்து போட்டு அந்த பணத்தை எடுத்து வாங்கின கடனை கட்டணும் பாவம் யாருக்குமே இந்த நிலைமை வரக்கூடாது அந்த தெய்வாத பொண்ணு